இந்த திருப்புவனம் கொலை வழக்காகட்டும், ஆணவ கொலை கவினாகட்டும், எதுக்காச்சும் ஏடிஎம்கே வந்து அவ்வளோ பலமிக்க கட்சி தானே அதிமுக இறங்கி போராடிருக்கா?
எதிர்க்கட்சிங்க.
எதிர்கட்சி இறங்கி ரோட்டில் இறங்கி போராடி இருக்குதா சொல்லுங்க பார்ப்போம். இது வந்து திட்டமிட்டு ரெண்டு திராவிட முட்டாப்பயல்களை மக்களை முட்டாளாக்கி இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவர் உதயநிதி ஸ்டாலின், இவர் என்ன பண்ணாரு? நான் வந்து நீட்டை ஒழிச்ச ரகசியம் எனக்கு தான் தெரியினாரு. அந்த மயிறு பிடுங்கி இன்னும் அந்த நீட்டை ஒழிக்கிற ரகசியம் இப்போ தான் கண்டுபிடிக்கிறாரு போல இருக்கு. ரெண்டாவது, லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி நான் ஒழிச்சிருவேன்னாரு. ஜெயலலிதா பீரியட்ல மோடி உள்ளேயே வர முடியல. இன்னைக்கு மோடி 30 வாட்டி வந்துட்டு போறாரு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? முதல்ல ஜெயலலிதா கொலைக்கு யார் காரணம் தெரியுமா? இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் தான். இதை மறைச்சிட்டாங்க. இது சாதாரண மனுஷனாக இருக்கிற எனக்கே புரியுது இந்த உண்மை. ஏன்னா 75 நாள் அவங்கள வந்து இது யாருக்கும் பார்க்காம வைக்க வேண்டிய அவசியம் என்ன? இது எல்லா கூட்டணி கட்சிக்காரங்களும் எல்லாம் வந்து இது சார்ந்த அந்த வேலையை பண்ணாங்க. இந்த தமிழகத்தை மீட்கணும்னு சொன்னால் மக்களையும் மண்ணையும் விரும்பக்கூடியவங்க வந்தாலும் இது நடக்கும். இல்லைனா இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கும் எல்லாமே. இன்றைக்கி மனுவை தூக்கி போடுவான், நாளைக்கு அடிச்சு கொலை. இன்றைக்கி எவ்வளோ கொலை நடக்குது, அதெல்லாம் யார் காரணம்? எல்லாத்துக்கும் ஸ்டாலின். நீங்கள் நாளைக்கு சொல்கிறது பார்த்தா எல்லாத்துக்கும் ஸ்டாலின் தான் காரணம். எல்லாத்துக்குமே ஸ்டாலின் தான் சார் காரணம். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
வணக்கம்.
வணக்கம்.
திமுக வந்து தொடர்ந்து மக்களை ஏமாற்றக்கூடிய சக்தி அப்படின்றத பலமுறை பல விதத்துல நம்ம எடுத்து காமிச்சிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். மக்களும் அதை கண்கூட பார்த்துருக்கிறாங்க. இப்ப 2 நாட்களுக்கு முன்னாடி மதுரையில வைகை ஆற்றங்கரையில உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி மக்கள் குறை தீர்க்கும் மனுக்களை வாங்கி அங்க இருக்கிற ஒரு குப்பையில போட்டு அது ஆத்துல கிடக்குது. அங்க குப்பை மேட்டில் கிடக்குது, அது ஆத்துலயும் விழுந்து கிடக்குது. அதை எடுக்கிறத பல தொலைக்காட்சிகள்லேயே வந்திருந்தது. தொடர்ந்து இது மாதிரி மக்களை வந்து அவர் ஆட்சிக்கு ஆரம்பிக்கும் பொழுதும் என்ன பண்ணாரு, ஆட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சாரம் பண்ணாரு. அப்பயும் வந்து மக்கள்கிட்ட மனுக்கள் எல்லாம் வாங்கி 100 நாள்ல இந்த மனுக்கள் வாங்கின இந்த பெட்டியில் இருக்கிற எல்லா புகார்களையும் தீர்வு செய்வோம் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்துருந்தாங்க. இப்ப தொடர்ந்து இந்த மாதிரி மக்களை ஏமாத்தி இந்த மாதிரி இதை வந்து ஏமாத்துறத மக்கள் மறந்துடுறாங்களா, இல்ல மக்கள் மறந்துடுவாங்கன்ற நம்பிக்கையில தொடர்ந்து இது திமுக செய்தா? உங்களோட கருத்து என்ன?
அதாவது மக்கள் மறந்துடுவாங்களா அப்படின்றது இல்லை. இந்த மக்களுக்கு நம்ம வந்து நல்லது செஞ்சு ஓட்டு வாங்கிறதா நம்ம கவலைப்படலாம். அவங்கள வந்து 100 200 குவார்டர் பிரியாணிக்கு நம்ம வந்து பிச்சை போட்டு தானே ஓட்டு வாங்கியிருக்கோன்றதுனால அவங்க வந்து நம்ம எதை வேணாலும் பண்ணலாம். நாளைக்கு வந்து ஓட்டு எலெக்ஷன் வரப்போ, தேர்தல் வர நேரத்தில் நம்ம ஒரு 500 1000 பணம் கொடுத்துட்டா மக்கள் அதை மறந்துடுவாங்கன்றது திமுகவுடைய இல்லை, அதிமுகவுடைய நிலைப்பாடும் அதுதான். இது மக்களுக்கு ஏன் தெரியும், மக்களுக்கு எல்லாமே தெரியும். நம்ம நினச்சின்னா வரப்போகுதுன்றது மக்களுக்கு வந்து தன்னுடைய பலம் தெரியாமல் மக்கள் வந்து இருக்கிறாங்க, வேறு எதுவும் கிடையாது. இதை மக்கள் வந்து தன் பலத்தை தெரியாமல் பலவீனப்படுத்தி வச்சிருக்கிறது தான் திமுகவுடைய அரசு. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த வைகை ஆற்றுல வந்து அது கொட்டியிருக்காங்கன்னு சொன்னால் அது கொட்டாமல் இருந்தால் தான் நீங்கள் ஆச்சரியமாக பார்க்கணும். எங்கன்னா திருப்புவனத்தில் அந்த பையன் அஜித்குமார் கொலை நடந்தது பார்த்தீங்களா, அதுக்காக போயிட்டு எல்லாம் பார்க்க போகிற நேரத்தில் அந்த இடத்துல வந்து உங்களுடன் ஸ்டாலின் ஒரு நிகழ்ச்சி போட்டு இந்த மனுலாம் வாங்கினார். மனுவை வாங்கிட்டு தூக்கி குப்பையில் போட்டார். இதுக்கு வந்து MK Stalin மட்டும் காரணம் கிடையாது. அங்கே இருக்கிற அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், எம்எல்ஏ, அதுக்கான அமைச்சர்கள், இவங்க எல்லாமே ஒட்டு மொத்தமாக இந்த வேலையை பார்த்துருக்குறாங்க. இது கண்கூடாவே தெரியுது. இதுக்கு ஆதரவாக நிற்கக்கூடாது வந்து ஏடிஎம்கே.
இல்ல, இது மு.க. ஸ்டாலின் மட்டும் காரணம் கிடையாதுன்னு சொல்லிட்டு போக முடியாதுல்ல. மு.க. ஸ்டாலின் தான் தலைமை ஏற்று அதை வாங்குறாரு.
சார், அவர் தலைமை ஏற்றது எல்லாமே அவரே வந்து பார்ப்பாரா?
அவரே வந்து பார்க்கிறாருன்னு இல்லைங்க.
ஆ
இப்ப அப்படி அவர் முன்னின்று தான் மு.க. ஸ்டாலின்ற பேரை போட்டு தான் வந்து அந்த இது நிகழ்வே நடத்துறாங்க.
ஆ
அப்ப அங்க வாங்கப்பட்ட மனுக்கள் என்னாச்சு, அது மேல என்னென்ன முடிவுகள் எடுத்திருக்கீங்க, அதுக்கு என்ன தீர்வு கண்டிருக்கீங்கன்னு ஃபாலோ பண்ண வேண்டியது யாரோட கடமை? இது ஒரு அதிகாரி கிட்ட நீங்க மடைமாற்றம் செஞ்சுட்டு போகிற விஷயம் இல்லையே.
சார், ஆட்சி ஆள்றவர் வந்து தரமான ஆளாக இருந்தால் தான் சார் அதிகாரிகள் கரெக்டாக இருப்பாங்க. இங்கே ஆட்சி ஆள்றவன் தரம் கெட்டவன், ஆட்சி ஆள்றவன் இங்கே தரம் கெட்டவன். அந்த ஆட்சியாளருக்கான தகுதி வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு கிடையாது.
அதத்தான் அதுதான்
நீங்கள் வந்து சினிமா படத்தில் பார்த்துருப்பீங்க, கவுண்டமணி அவர்கள் வந்து செந்தில் அவர்கள் வந்து பொண்ணு பார்க்க போவார், மிச்சர் சாப்பிட்டு ஒருத்தர் உட்காந்துருப்பாரு. எதுக்குடானாக்கா இல்லைங்க மாமா இனிஷியலுக்காக போட்டு வச்சிருக்கான் பாரு, அது மாதிரி இனிஷியலுக்காக இருக்கிறவர் தான் ஸ்டாலின் அவர்கள். நீங்கள் அவர் மிச்சர் சாப்பிட்றவர் போய்ட்டு உட்காந்துட்டு சொன்னால் நம்ம இது ஒன்றும் பண்ண முடியாது சார். இவர் எலெக்ஷனுக்கு தேர்தலுக்கு வரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணார்னா, உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு 100 நாட்களில் வந்து நான் வந்து மனுவெல்லாம் வாங்குவேன்னு சொல்லி எல்லாம் மனுவெல்லாம் வாங்கி போட்டார். அதுக்கு என்ன பண்ணுறான்னு சொன்னால், சுற்று வட்டார பகுதிகளில் மொத்தத்தையும் 300 300 ரூபா பணத்தை கொடுத்து, புரியுதுல, 300 300 ரூபா பணத்தை கொடுத்து இன்னைக்கு இருக்கிற MK Stalin அவர்கள் அவர் தளபதியாக இருந்தார். இப்போ அவருக்கு தளபதியாக இன்னைக்கு சேகர் பாபுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த கோமாளி வேலைகள்லாம் அவர் தான் பார்ப்பார். அவர் 300 300 ரூபா பணத்தை கொடுத்து வேன் மேலே வேனை எடுத்துகிட்டு போயிட்டு மாதவர பகுதியில் ஒரு இடத்துல வந்து உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி மனுவை வாங்கினாங்க. 100 நாளில் 100 நாள் அவங்க ஒரு வேலையை முடிக்கல. புரியுதுங்களா? அதிமுக காலத்தில் தூத்துக்குடியில் 16 பேரை சுட்டு கொன்னாங்க. நான் வந்து ஆட்சிக்கு வந்தோடனே இதை பண்ணுவேன்னு சொன்னார். கொடநாடு கொலை வழக்கு நான் வந்து ஆட்சிக்கு வந்தோடனே பண்ணுவேன்னு சொன்னார். எங்கே பிடுங்கிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. புரியுதுங்களா? ஏன் சொல்லுங்கள், எடப்பாடிக்கும் MK ஸ்டாலினுக்கும் நேரடியில் மறைமுகமாக ஒரு கள்ள தொடர்பு இருக்குது. அதனால தான் இன்றைக்கி நடக்கிற அசம்பாவிதத்துக்கு எதுக்குமே வந்து ரோட்டில் இறங்கி அதிமுக போராடுறது கிடையாது. இன்றைக்கி வந்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்னு சொல்லிட்டு வேன் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு. என்னைக்காச்சும் ஏதாச்சும் ஒரு அதிமுக காரன் இந்த 4.5 வருஷத்தில் ரோட்டில் இறங்கி போராட்டம் பண்ணுறாங்க. நீங்கள் பாருங்கள், துப்புரவுத்துறை போராட்டம் ஆகட்டும், இந்த திருப்புவனம் கொலை வழக்காகட்டும், ஆணவ கொலை கவின் ஆகட்டும், எதுக்காச்சும் ஏடிஎம்கே வந்து அவ்வளோ பலமிக்க கட்சி தானே அதிமுக இறங்கி போராட்டம் இருக்கா?
எதிர்கட்சிங்க.
எதிர்கட்சி இறங்கி ரோட்டில் இறங்கி போராட்டம் இருக்குதா? சொல்லுங்க பார்ப்போம். இது வந்து திட்டமிட்டு 2 திராவிட முட்டாப்பயல்களும் முட்டாப்பயல்களை மக்களை முட்டாளாக்கி இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவர் உதயநிதி ஸ்டாலின், இவர் என்ன பண்ணாரு? நான் வந்து நீட்டை ஒழிச்ச ரகசியம் எனக்கு தான் தெரியினாரு. அந்த மயிறு பிடுங்கி இன்னும் அந்த நீட்டை ஒழிக்கிற ரகசியம் இப்போ தான் கண்டுபிடிக்கிறாரு போல இருக்கு. ரெண்டாவது, லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி நான் ஒழிச்சிருவேன்னாரு. ஜெயலலிதா பீரியட்ல மோடி உள்ளேயே வர முடியல. இன்னைக்கு மோடி 30 வாட்டி வந்துட்டு போறாரு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? முதல்ல ஜெயலலிதா கொலைக்கு யார் காரணம் தெரியுமா? இந்த 2 திராவிட கட்சிகள் தான். இதை மறைச்சிட்டாங்க.
இது சாதாரண மனுஷனாக இருக்கிற எனக்கே புரியுது இந்த உண்மை. ஏன்னா 75 நாள் அவங்கள வந்து யாருக்கும் பார்க்காம வைக்க வேண்டிய அவசியம் என்ன? இது எல்லா கூட்டணி கட்சிக்காரங்களும் எல்லாம் வந்து இது சார்ந்த அந்த வேலையை பண்ணாங்க. இந்த தமிழகத்தை மீட்கணும்னு சொன்னால் மக்களையும் மண்ணையும் விரும்பக்கூடியவங்க வந்தாலும் இது நடக்கும். இல்லைனா இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கும் எல்லாமே. இன்றைக்கி மனுவை தூக்கி போடுவான், நாளைக்கு அடிச்சு கொலை. இன்றைக்கி எவ்வளோ கொலை நடக்குது, அதெல்லாம் யார் காரணம்? எல்லாத்துக்கும் ஸ்டாலின். நீங்கள் நாளைக்கு சொல்கிறது பார்த்தா எல்லாத்துக்கும் ஸ்டாலின் தான் காரணம். எல்லாத்துக்குமே ஸ்டாலின் தான் சார் காரணம். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அவர் பண்ணுவார், எடப்பாடி வேடிக்கை பார்ப்பார். இவ்வளோ தானே வேலை, நீ பண்ணுற மாதிரி பண்ணு, நான் அதை சொல்கிற மாதிரி சொல்கிறேன்னு சொல்லி வேடிக்கை பார்த்துட்டு போவார். வர பங்கில் அவருக்கு பாதி, இவருக்கு பாதி, மீதியாக வாழ்கிற மக்களுக்கு 300 200 பிச்சை போட்டு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது மாறணும்னா மக்களையும் மண்ணையும் பாதுகாக்கக்கூடிய நல்ல தலைவன் வரணும் இந்த நாட்டுக்கு. அது என்னைக்கு வருவாங்கன்னு தெரியல. எல்லாம் தரையில் தேடாமல் திரையில தேடிட்டு இருக்காங்க பைத்தியக்கார கூட்டத்தை. நம்ம இதுக்கும் இன்னும் போராட வேண்டிய காலமாக தான் இருக்குது. எதிர்காலம் வரும், நல்லவருடைய கடமை வரும். அன்னைக்கு மக்கள் காப்பாற்றப்படுவார்கள், திருந்துவார்கள்.
நன்றி, நன்றி.
நன்றி, வணக்கம்.